பலதரப்பட்ட மக்கள், ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் இந்த பிரச்சனை தனக்கு இருக்குன்னே தெரியாம பாதிக்கப்பட்ட நிலைமையில விசாரணைக்காக வருவாங்க. என்கிட்ட வந்து கன்சல்டிங் பண்ணும்போது அவங்கள செக் பண்ணும்போது தொட வழியா, அதாவது இடுப்புல இருந்து பட்டக்ஸ் வழியா, தொட வழியா, கீழே காப்ஸ் மசில் வரைக்கும் விண்ணு விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது, விண்ணு விண்ணு இழுக்குது, கரண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு, வலி தாங்கவே முடியல, நைட்டு ஒரு நிமிஷம் கூட தூங்கவே முடியாது, இந்த வலி வந்துட்டா தூக்கத்தை முழிச்சு உட்காந்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பல நோயாளிகள் சியாட்டிகா நரம்பு இழுத்தல் நோயினால பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு ஆண்கள் பெண்கள் அதிகமா வராங்க. குறிப்பா பெண்களை தான் அந்த நோய்கள் அதிகமா தாக்கி வீட்டுல வந்து அவங்களால நிம்மதியா இருக்க முடியாம சிகிச்சைக்காக வருவாங்க. அதே போல சியாட்டிகா நோய் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குங்கிறதே தெரியாம ஒரு கால் வந்து வீங்கின நிலைமையில, நீர் கோர்த்த நிலைமையில, கால் வந்து விண்ணு விண்ணுன்னு வலி தாங்க முடியாம, அஹ், அதாவது நடக்கும் போதே வந்து ஒரு ஹேண்டிகேப் நடந்தா எப்படி நடப்பாங்களோ, மாற்றுத்திறனாளி நடக்கிறது போல நடந்து வந்தாங்க. சிகிச்சை முடிஞ்சு ரெண்டு நாள் மறுபடியும் என்கிட்ட வேற ஒரு என்னை கன்சல்டிங்கா வந்தாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம். சியாட்டிகா நோயினால பாதிக்கப்பட்டு பல ஆயிரக்கணக்கான பேர் நம்மள்ட்ட சிகிச்சை எடுத்த வீடியோ கால் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்ல நிறைய போஸ்ட் பண்ணிருப்போம். ஒரு முன்பதிவு அவசியம். ஒரு நாளைக்கு ஐந்து நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஹிஜாமா நோய் சார்ந்த சிகிச்சை மையம் மிக மிக இலகுவான சிகிச்சை.